பாரின் சலங்கள் பயமடைவார் மா கார்மிக்க கார்மிக்க மலை குறையும் மாகம் குறையும் அற்ப உழைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குரோதி ஆண்டு குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம் அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்கு சாத்விகம் எண்ணம் ராட்சச எண்ணம் தாமச எண்ணம் இதுல சாத்விகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய யாருக்கும் துன்பம் நினைக்காம நான் தானும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வாழக்கூடிய குணத்துக்கு பேர் தான் சாத்விகம் அப்படின்னு பேர் அது இறைவனுக்கு உப்பான குணம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம் ராட்சசம் அப்படின்னா குணம்னு அர்த்தம் தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர் இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம் குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம் இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் குரோத ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க இந்த குரோத ஆண்டு எப்படி பிறகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதன நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி தீதியில் தைத்துளை காரணத்துல பிறக்குது ஸோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும்போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா வெண்பாவின் படியே பலன் எடுத்துக்கணும்னா அப்படிலாம் இல்லைங்க வெண்பா ஒன்று சொல்லும் அது பொது பலனில் வந்துடும் பர்டிகுலரா இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த பர்டிகுலர் இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும் அப்படி பலன்கள் எடுக்கும் போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர் போர் குணம் கொண்ட கிரகம் பேர் அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும் போர் வீரன் கண்டிப்பாக வேணும் தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும் மீன லக்னத்தில் பிறகு திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆறாவது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவபெருமானுடைய முழு அம்சம் கூட நட்சத்திரம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியினுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும் ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும் ஆனால் போர் நடக்க வாய்ப்பே இல்லை ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும் ஏப்ரல் மாதம் வரையில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும் இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய கிரகநிலைகள் பொதுவான கிரகநிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பிலும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால இந்த நாண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி ரத்த நிறம் இந்த நிறங்களை ஒட்டிதான் ஆட்சி அமையும் சோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமா இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்ல சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதி தேவதையான கிரகம் முருகன் செவ்வாய் அப்ப செவ்வாய்கிறப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா செவ்வாய் சம்பந்தப்பட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்ப இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இருக்கும் இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது சோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்பந்தப்பட்டதா ரொம்ப புத்திய புத்திகுரிமையோடு செயல்படக்கூடிய நபர்களா கம்யூனிகேஷன் வழியா செல்போன் திருட்டு இந்த மாதிரியாதான் நடக்கும் அது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்ல இன்னும் கொஞ்ச காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும் காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும் குறிப்பா பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும் கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது நம்ம கஷ்டம்னு சொன்னா கடவுள்கிட்ட போவோம் கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து தான் இருந்தது பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும் கோயில்கள் எடிச்சதா இருக்கட்டும் அரசாங்க அரசாங்கமே கோயில்களை எடிச்சதா தான் ஒரு அபத்தமான ஒரு நிலை சோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும் மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால் மக்களுடைய ஒரு அதாவது செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம் வீரத்துக்கும் கிரகம் அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம் அப்போ பங்காளிகள் இரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும்போது கோயில்கள் ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் கட்டப்படும் மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் முக்கிரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை உங்களுடைய தெய்வங்கள் உங்கள் வீட்டு தெய்வங்கள் உங்களுக்குள்ள தெய்வங்கள் இதை படிப்பாடு பண்ணுங்கள் அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்குது செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும் போது கும்பராசிலையும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்ம ராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும் செவ்வாயினுடைய பயணம் இருக்கும் இந்த நா ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்போவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும் ஸோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியாக கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இந்த ஆண்டு சனி கும்பத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நின்று போன கு குழந்தை வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும் அதில் மாற்றமே இல்லை ஸோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுகிரகத்துக்கான ஒரு வருடமாக இருக்குது குறிப்பாக பழமையான தெய்வங்கள் விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது நான் மறுபடியும் சொல்கிறேன் பழமையான தெய்வங்கள் பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும் அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார் மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க ஏன்னா குரு தான் இறை வழிபாடு இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம் சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம் ஸோ இந்த ஆண்டினுடைய கிரகநிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற இருக்குது பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமாக இருக்குது ஏன்னா இந்த ஆண்டு சுக்கரனுடைய கிரகநிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும் போதே உச்சத்தில் இருக்காங்க ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம் ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம் பெண் குழந்தைகளை பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும் தொழில் வேலையெல்லாம் முக்கியம் தான் குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கணும் அதனால் பெற்றவங்க குழந்தைங்கள கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்குது அதுக்கான கிரகநிலைகள் அப்படி இருக்கின்றதுனால நான் உங்களை வேண்டி அதை நான் கேட்டுக்கிறேன் குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரகநிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ரிஷபம் மிதனம் ரிஷபம் மிதனமெல்லாம் சிம்மம் தனுசு மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பழங்களும் நடத்திட்டு இருக்கு தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல நார்மலாக இருக்குது இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் மிதன ராசி அதாவது மிருகஷியிடம் மூணு நாலு பாதங்கள் திருவாதிரை நாலு பாதங்களும் புனர்பூஷம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் உள்ளடக்கிய மிதன ராசி மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே அது புதன் வீடு பெருமாளுடைய வீடுன்னு பேர் அதில் தான் ராமருடைய வில் அம்பு சின்ன தான் புனங்குஷ்ண சித்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு ஸோ இவ்வளவு ஏற்றங்களை கொண்ட இந்த மிதன ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சந்திரனுக்கு பத் பதினோராம் வீட்டில் குரு பகவான் இப்போ இருக்காங்க பன்னெண்டாம் வீட்டுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி வர்றாங்க பன்னெண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலு ஆறு எட்டு ஏக காலத்தில் பார்க்குறாங்க நாலாம் வீட்டில் இருக்கிறது கேது பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறது ராகுபகவான் ஒம்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி வலிமையாக எப்பவுமே சனி கிரகம் அப்படின்னா ஒரு பயப்படுவாங்க சனி அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஐயோ அப்படிம்பாங்க அப்படிலாம் கிடையாது உங்கள் மிதன ராசிக்கு யோகாதிபதி ஆனால் முழு யோகாதிபதி சனி பகவான் தான் மிதன ராசிக்கு சனி பகவான் மட்டும் வலிமை அடைஞ்சிட்டா அவங்கள வீழ்த்தவே முடியாது ஸோ அந்த அமைப்பில் மிதன ராசிக்கு ஒன்பதுல ஆட்சி பெற்ற சனி பகவான் இந்த குரோதி ஆண்டு முழுக்க இருக்கிறது உங்கள் ராசி முழுமையான யோக பலன்களை அணிவிக்கப் போகுது மிதினம் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்லை அடுத்து நாலில் கேது பத்தில் ராகு நாலு பத்து இந்த கேந்திரஸ்தானங்களில் ராகு கேதுகள் வர்றது நன்மை தான் ஆனால் பெரிய அளவில் நன்மைன்னு சொல்ல முடியாது இது கொஞ்சம் எதிர்மறையான தன்மைகளையும் கொடுக்கத்தான் செய்யும் உண்மைகளை நம்ம சொல்லித்தான் ஆகணும் மறைக்க முடியாது என்ன மாதிரியாக உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும் இந்த நாளில் இருக்கக்கே எதுவும் கூடிய ராகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம்ன்றது படிப்பு ஸ்தானம் நாலாம் இடம்ன்றது உடல் ஆரோக்கியம் பத்தாம் இடம்ன்றது தொழில் ஜீவனம் இதெல்லாம் குறிக்கும் கர்மம் அப்படிங்கலாம் குறிக்கும் ஸோ இந்த மிதன ராசிக்கு நிறைய நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் என்னன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் முதல்ல ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன் நாலாம் வீடுன்றது உடல் ஆரோக்கியம் சொல்லிட்டோம் அப்ப உடல் சார்ந்த தொந்தரவு வாய்ப்புகள் உண்டு மீண்டும் அந்த உடல் ஆரோக்கியம் சீர்பட வாய்ப்பு ஏன்னு சொல்கிறேன்னா அந்த நாலாம் வீட்ட குரு பகன் அஞ்சாம் சொன்ன சொன்னாந்தேதியே உங்களுக்கு இரண்டாம் வீட்டை கேது பகவான் பார்த்துட்டு ஆறாம் வீட்டை கேது பகவான் ரெண்டு அப்படின்றது தன உறவுக்கான பாவகம் அப்ப தன உறவு இந்த ஆண்டு தடைபடும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல இருந்தாலும் நாலாம் வீட்டை குரு பாக்குறதுனால தன உறவு தடைப்பட்டாலும் ஏற்கனவே உள்ள வருமானங்களை சேமிப்பீங்க வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கை இதெல்லாம் உண்டாகும் ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வருமானத்துக்கான காலகட்டம் இது இல்லை பொருள் சொத்து சேர்க்கைக்கான காலகட்டமாக அந்த மிதன ராசிக்கு குரோதி ஆண்டு இருக்குது அப்போ புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி ஒரு வீடு வாங்கினோம்னா என்ன பண்ணுவோம் கடன் வாங்குவோம் ஸோ கடனுக்கான ஆண்டு அந்த கடன் யோகமாக மாறக்கூடிய ஆண்டு விரை செலவுகள் காத்துக்கிட்டுருக்கு அதை சுப செலவுகளை மாற்றுங்கன்னு சொல்கிறேன் வேற ஒன்றுமே இல்லைங்க ஆனால் சுப செலவுகள் நடக்கும் ஏன்னா நாலாம் இடம்ன்றது வீடு அந்த வீட்டை குரு பகவான் பார்க்குறார் குருன்றது மங்கள காரியங்கள் மிதன ராசிக்கு இந்த ஆண்டு வீட்டில் மங்கள காரியங்கள் நிச்சயம் நடக்கும் ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறதுனால கடன் இருந்தால் கட்டுப்படும் கடன் பெருசாக வாங்க மாட்டீங்க இருக்கிற கடன் அடைப்பீங்க வருமான குறைவு தான் இருக்கிற வருமானத்தை வச்சு கடன் அடைப்பீங்க புத்திசாலித்தனமாக ஸோ இது ஒரு பெரிய விஷயம் எட்டாம் வீட்டை குருபவன் பார்க்கறதுனால நல்லதாக கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் நல்லது ஏன்னா எட்டு குடியும் ஒன்பதாவது ஆட்சி பலமாயிட்டார் ஆகிட்டார் எட்டாம் வீடு பலமாயிடுச்சு எட்டாம் வீடு பலமானால் என்ன நடக்கும்னா யாருக்கும் தெரியாமல் ஒரு பணம் வரும் ஒரு சுத்து வரும் ஒரு பொருள் சேர்க்கை வரும் எட்டாம் வீடம் தான் புதையல் லாட்ரி உயிர் சொத்து தான செட்டில்மெண்ட் இதெல்லாம் உழைக்காத வருமானங்கள் எல்லாம் எட்டாம் வீடு எட்டு கூட ஆட்சி பலம் இந்த ஆண்டு உங்களுக்கு உழைக்காமல் வருமானம் மறப்போகுறது உறுதி ஆனால் தன்ன உறவு தான் செய்யும் ஸோ இந்த மிதன ராசிக்காரங்க படிப்பு ஓரளவுக்கு கட்டு ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும் படிப்பு தடைப்படும் மனசுக்குள்ள தேவையற்ற எண்ணங்கள் சஞ்சலங்கள் இதெல்லாம் உருவாகும் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுபகான் தொழிலில் பிரம்மாண்டமான ஆசைகளை தூண்டிவிடுவார் அவசரப்பட்டு தொழிலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம் அது நஷ்டத்தில் போய் முடியுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தொழில் செய்யலாமா அப்படின்றது தப்பு இல்லை தொழில் பிரம்மாண்டமாக செய்யலாமா அப்படின்றத சிந்திச்சு செய்யணும் பிரம்மாண்டமாக தொழில் செய்கிறேன்னு எல்லாம் ஒரு பிரச்சனை லாக் ஆகி வர்றதும் உண்டு ஸோ அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய குடும்ப ஜோசியரை அணுகி உங்களுடைய ஜாதங்களை கொடுத்து தொழில் செய்யலாமா இந்த ஆசைப்படுறேன் இந்த ஆசை நியாயமாக இந்த ஆசை தவறானதா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை அணுகி நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிட்டு செய்யுங்க செய்ய வேண்டாம்னு நான் சொல்லலை செய்யும்போது யோசித்து செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் வியாபாரம் தொழிலை பற்றி சொல்லிருக்கோம் வேலை அப்படிங்கிறது ஆரம்பமாகவும் ஆறாம் குரு பார்க்கறதுனால வேலைக்கு செல்லக்கூடிய ஜாப்பில் இருக்கக்கூடிய குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பதவி உயரும் வருமானம் உயரும் நிச்சயமாக இந்த ஆண்டு உண்டு அதில் எந்த மாற்றமும் இல்லை தொழில்தான் கஷ்டம்னு சொல்லிக்கோங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு கஷ்டம் நான் சொல்லலை வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்குது என்ன அங்கே கேது போவான் பதினோராம் பார்வையை பார்க்குறது அப்படின்றதுனால வேலையில் சிக்கல்களை கொடுப்பார் நீங்கள் போனீங்களா உங்கள் வேலையை பார்த்தீங்களா வந்தீங்களான் இருக்கணும் அடுத்தவங்க வேலையை நீங்கள் எடுத்து செய்யக்கூடாது அடுத்தவங்க செய்கிற வேலையை நிறைய குறைகள் நீங்கள் சொல்லக்கூடாது இதில் மட்டும் இதன ராசி எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த குரோதி ஆண்டில் ஸோ அந்த குரோதி ஆண்டு முழுக்க கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காங்க அப்படின்றதுனால வேலைகளில் கவனமாக செய்யணும் ஆனால் வேலைகளில் பதவி உயர்வு உண்டு வருமான உயரும் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை குரு பகவான் பதினொன்றில் இருந்து பலனில் வரதுனால என்ன நன்மை என்ன தீமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் வேலைன்ற லாபஸ்தானத்தில் இருக்கும்போது குரு பலன் அப்படின்ற அமைப்பில் இருப்பார் பன்னெண்டாம் வீடு அப்படின்ற இடத்துக்கு வரும்போது ஸ்தான பலனில் குரு பகவான் மறைஞ்சிடுவார் ஆனால் மறைஞ்சாலும் நன்மைதான் எப்படி நன்மை மறைஞ்சால் எப்படி நன்மை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா மறைஞ்சி நாலு ஆறு எட்டு பாவங்களை பார்க்கும்போது உடல் நோய்கள் இருந்தால் சரியாகும் மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்க மருந்துகளை விட போறீங்க ஒரு நீண்ட நாள் ஒரு நோய் இருக்குது சார் தீராத நோய்ன்றது எட்டாம் பாவம் நோய்கிறது ஆறாம் பாவம் குறுகிய கால நோயின்றது நாலாம் பாவம் அப்போ பர்மனெண்ட்டாக உங்களுக்கு இருக்க நோய் தீரப்போகுது மருந்து மாத்திரையிலே வாழ்க்கை ஓடியமானு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லை அந்த மருந்து மாத்திரைகளுக்கு ஒரு மோட்சத்தை அந்த குரு பவன் கொடுக்குறார் கேதுபான் நாலாம் வீட்டிலேருந்து மோட்சக்காரகனானு கேதுபான் நாலாம் வீட்டில் இருக்கிறதே மருந்து மாத்திரைகளுக்கு மோட்சத்தை கொடுக்குறார் முதல்ல மருந்து மாத்திரைக்கான கிரகமே கேது தான் அந்த கேது பகவானம் குரு பகவான் அஞ்சாம் பாத்திரர் அப்போ மருந்து மாத்திரைகளுக்கு மோட்சம் அப்போ உணவுலேயே இனிமேல் நீங்கள் வாழ்ந்துக்கலாம் மருந்து மாத்திரைகளில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை நீண்ட கால நோய் தீராத நோய் எல்லாம் தீரப்போகுது இந்த குரோதி ஆண்டில் மிதன ராசிக்கு ஸோ மிதன ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் ஆலயங்கள் வழிபாடு நிறைய செய்யணும் நடந்து போய் ஆலயங்களை வழிபாடு பண்ணணும் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல வனப்பகுதிகளில் காடுகளில் ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது வனம் அப்படின்னு குறிக்கும் ஒன்பதாம் வீடான கும்ப வீடு கிராமப்பகுதியில் குறிக்கும் கிராமப்பகுதியில் வனப்பகுதிகளில் அடர்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய உக்ரமான தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணும்போது அதுவும் நடந்து வரேன்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சு போய் வழிபாடு பண்ணும்போது இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்லை அதில் உக்ர தெய்வங்கள் எப்போவுமே உக்ரமாக காப்பாற்றும் விதி அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டது கிரகம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது நிர்ணயிக்கப்பட்ட தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது ஆனால் உக்ர தெய்வங்களால் மட்டும் மாற்ற முடியும் எவ்வளோ பெரிய சாபங்களையும் தோஷங்களையும் பலிகளையும் பாவங்களையும் உக்ர தெய்வங்களால் மாற்ற முடியும் அந்த வல்லமை சக்தி அதுகளுக்கு மட்டுமே உண்டு அதனால் இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்களாக இருக்கட்டும் தோஷங்களாக இருக்கட்டும் பழி பாவங்கள் பாதகங்கள் எது இருந்தாலும் உக்ர தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் முன்ன நின்று காப்பாற்றுவாங்க அப்படின்றதில் மாற்றம் இல்லை நான் சொன்ன மாதிரி நடந்து போய் வழிபாடை செய்யுங்க ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்காங்க அப்படின்றதுனால நான் பர்டிகுலராக சொல்கிறேன் தீபம் ஏற்றுங்க ஏன்னா சனி பகவான் எண்ணெய்க்குரிய கிரகம் எண்ணெய் காப்பு சாத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விசேஷம் உங்கள் ராசிக்கு எண்ணெய் காப்பு சாத்திரன் வேண்டிக்குங்க சந்தன காப்பு சாத்திரன் வேண்டிக்குங்க எண்ணெய் சந்தனம் இதெல்லாம் சனி பவான் குறிப்பா தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி குறிப்பா நெய் தீபம் அல்ல நான் சொல்லலை இழுப்பு ஏன்னா சனின்றது இழுப்பு என்ன சனின்றது நல்லெண்ணெய் இந்த எண்ணெய்களால் தீபம் ஏற்றுங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் உங்களுக்கு இந்த ஆண்டில் உங்களை யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னா காவல் தெய்வங்கள் தான் உக்ரதெய்வங்கள் தான் பெரும்பெரும் தெய்வங்கள் கூட தெய்வங்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கும் அதை பயன்படுத்திக்கோங்க இந்த ஆண்டில் வாழ்க வளம்பினர் வெற்றியடைய வாழ்த்துக்கள்